Hi guys, welcome back to channel Gizbot Tamil. So இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு முக்கியமான ஃபோனை வந்து இந்த வீடியோவில் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்க போகிறோங்க. ஒன்று மோட்டோரோலா இருக்கிற Edge 50 Pro, அதேமாதிரி ரெட்மியில் இருக்கிற Note 13 Pro Plus. So இந்த ரெண்டு ஃபோன் வந்து நம்ம கம்பேர் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ இதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ், ஃபீச்சர்ஸ் மற்றும் எண்ட் ஆஃப் the வீடியோவில் உங்களுக்கு எந்த ஃபோன் வாங்கணும் அப்படின்னு நான் கிளியர் கட்டாக இந்த வீடியோவில் சொல்லிட்டு போகிறேங்க. ஸோ இந்த ஃபோனோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் வந்து நம்ம ஆரம்பிச்சிருவோம். ப்ராசரை பொறுத்த வரைக்கும் நம்ம Motorola Edge 50ல் வந்து Snapdragon 7 Gen 3 கொடுத்துருக்காங்க. அதே Note 13 Pro Plusல பார்த்தீங்கன்னா MediaTek Dimensity 7200 கொடுத்துருக்காங்க. அதுவே நம்மளுக்கு டிஸ்பிளே பொறுத்த வரைக்கும் Motorola Edge 50 Pro 6.7 inch 1.5K AMOLED display உங்களுக்கு தந்திருக்காங்க வித் 120 Hz of refresh ரேட்டோட. So இந்த ஃபோனோட பீக் பிரைட்னஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 2000 Hz of peak brightness இந்த ஃபோனில் உங்களுக்கு தராங்க. ஸோ அதுவே உங்களுக்கு ரெட்மியோட Note 13 Pro Plusஓட டிஸ்பிளேலாம் பார்த்தீங்கன்னா 6.67 inch 1.5K curve display உங்களுக்கு தந்திருக்காங்க வித் 120 Hz of refresh ரேட்டோட. So இந்த டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டால்பி சப்போர்ட்டும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட பீக் பிரைட்னஸ் பார்த்தீங்கன்னா 1800 Hz peak brightness இந்த ஃபோனில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரேம் மற்றும் ஸ்டோரேஜை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு Edge 50ல் 8 GB RAM மற்றும் 12 GB RAM variant அவைலபிளாக இருக்குது. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 GB RAM, 12 GB RAM variant அவைலபிளாக இருக்குங்க. கேமரா பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து Edge 50 Proல வந்து 50 மெகா பிக்சல் உங்களுக்கு primary camera, 13 mega pixel ultra wide lens. அதுவே செல்ஃபி கேமரா பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 50 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. ஸோ ரெட்மியோட Note 13 Pro Plusல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200 மெகா பிக்சல் பிரைமரி சென்சராக கொடுத்துருக்காங்க. வைட் லென்ஸ் கொடுத்துருக்காங்க. 16 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ பேட்டரி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ரெண்டுத்துலையும் சேம் 5000 mAh of battery இந்த ஃபோனில் கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஃபோன்லையுமே IP68 water resistance கொடுத்துருக்காங்க. ஸோ முக்கியமாக ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தாலும் உங்களுக்கு ஸ்டார்டிங் ஃப்ரம் 31,999, Note 13 Pro Plus பார்த்தீங்கன்னா அதுவும் 31,999. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஃபோனோட ஃபீச்சர்ஸ் மற்றும் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் மற்றும் ப்ரைஸ் ரேஞ்ச். ஸோ இப்போ நம்ம கம்பேரிசனுக்கு வந்துடுவோங்க. ஸோ ப்ராசரை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு ஃபோனில் எந்த ஃபோனில் ப்ராசர் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்னாப் ட்ராகன் வந்து இப்போ ரீசெண்டாக 8 Gen 3K போயிட்டாங்க. பட் இங்கே பார்த்தீங்கன்னா 7 Gen 3ல தான் இவங்க உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு இது ஓகே. பட் ஆனால் மீடியா டெக்கில் இருக்க Dimensity 7200 Ultra பார்த்தீங்கன்னா இது நல்ல ப்ராசர் தாங்க சொல்ல முடியும். ஸோ இந்த ப்ராசரில் பார்த்தீங்கன்னா ரெட்மியோட Note 13 Pro Plus வந்து ஒரு பாயிண்ட் அதிகமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். பட் ஆனால் பீக் பிரைட்னஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோட்டோவில் இருக்க Edge 50 Pro வந்து 2000 Hz peak brightness provide பண்ணுதுங்க. 1800 Hz தான் நம்மளுக்கு ரெட்மியில் இருக்கிற Note 13 Pro Plus வந்து நம்மளுக்கு கொடுக்குது. ஸோ அடுத்ததாக கேமரா தாங்க. So 2000 mega pixel primary camera கொடுத்துருக்காங்க. It's way better தென் நம்மளோட மோட்டோவில் இருக்க Edge 50 Pro தாங்க. இதில் வந்து 50 மெகா பிக்சல் தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் செல்ஃபி கேமரா பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 50 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க மோட்டோரோலால இருந்து. ரெட்மியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16 மெகா பிக்சல் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்குங்க. பேட்டரி முன்னாடி சொல்லியிருந்தா ரெண்டு ஃபோனுக்குமே ஈக்குவல் லெவல் ஆஃப் பேட்டரி தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி. பட் இதில் ஒரு வேரியேஷன் இருக்குங்க. நம்மளுக்கு ரெட்மியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 120 வாட்ஸ் சார்ஜிங் சப்போர்ட் இருக்குது. பட் இதில் வந்து உங்களுக்கு 125 watts of fast charging support இந்த ஃபோனில் உங்களுக்கு தந்திருக்காங்க. வித் 50 வாட்ஸ் ஆஃப் ஒயர்லெஸ் சப்போர்ட்டும் இந்த ஃபோனில் இருக்குது. எது அப்படின்னு கேட்டிங்கன்னா மோட்டோரோலாவில் இருக்க Edge 50 Pro தாங்க. ஓகே, உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் இந்த வீடியோ பற்றி. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்கிறேங்க. நீங்கள் எந்த ஃபோன் வாங்குவீங்க இந்த ரெண்டு ஃபோன்லையும் அதுவும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்கிறேங்க. இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.